நம்ம ஆராதிக்கிற தேவன் நீதியை செய்கிறவர். நம்ம ஆராதிக்கிறவர் பரிசுத்தம் உள்ளவர். நம்ம ஆராதிக்கிற தேவன் அதினதின் காலத்துல எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்கிறவர். அவருக்கு முன்பாக ஒரு துன்மார்க்கனோ, ஒரே ஒரு துன்மார்க்கன் நிலை நிற்பதில்லை. வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. பாவிகள் நீதிமான்களுடைய சபையில நிலை நிற்பதில்லை. துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாத, பாவிகளுடைய வழி நில்லாத. ஏன்? தேவன் நீதியை செய்கிறவர். எல்லாம் சேர்ந்து சொல்லலாமா? ஏசையா, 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 என் நீதி நீர்தானையா. ஏசையா, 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 என் நீதி நீர்தானையா. யெகோவா சிட்கேனோ நீர்தானையா. எங்கள் நீதி தெய்வம் நீர்தானையா. யெகோவா சிட்கேனோ நீர்தானையா. எங்கள் நீதி தெய்வம் நீர்தானையா. துன்மார்க்கரின் செல்வ திரட்சியை பார்க்கிலும் நீதிமான் என்னுடைய கொஞ்சம் நல்லது. துன்மார்க்கரின் செல்வ திரட்சியை பார்க்கிலும் நீதிமான் என்னுடைய கொஞ்சம் நல்லது.